போய் அவதூறு பண்றோம். என்ன பேசுறீங்க?
மொத்த சன் டிவியும் மொத்த திமுக ஊடகமும் திமுக லீகல் விங்க வழக்கறிஞர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஏங்க, ஒரு சம்மனை உங்க வீட்டு வாசல்ல ஒட்டுறாங்க. காவல்துறை போனதுக்கு அப்புறம் அந்த சம்மனை கழிச்சா காவல்துறைக்கு என்ன? சம்மன் எடுத்து ஃப்ரேம் எடுத்து மாட்டணுமா? இல்ல சம்மன் எடுத்து திருப்பதி வெங்கடாஜலி போட்டோ வச்சு பூஜை போடணுமா? ஏன்பா கிழிச்சிங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். எதுவுமே கேட்காம எடுத்தோடனே சட்டையை பிடிக்கிறாரு. சட்டையை பிடிச்சா அவர் தள்ளுறாரு.
நீங்க பார்த்தது மாதிரியே பேசுறீங்க.
தள்ளும் எங்க வீடியோ இருக்குங்க, நான் போட்டு காட்டுறேன், வீடியோ இருக்கு, வீடியோ ஆதாரம் இருக்கு.
எப்படி அப்படியெல்லாம் பேச முடியுது? வீடியோ என்ன இருக்கு?
சும்மா உங்களை மாதிரி நான் வந்து வாயில ஓலா கேப் ஓட்டுறவங்க கிடையாது.
அவர் பேசிட்டு தான் பேசி
அதாவது இவ்வளவு
20 ரவுண்டு 20 குண்டு எதுக்கு வச்சிருக்காரு? ஏதோ அவசர ஆத்திரத்துக்கு ஒரு குண்டு வேணா வச்சிருக்கலாம். அதுக்காக 20 குண்டையா வச்சிருக்கிறது துப்பாக்கியில?
துப்பாக்கியில 20 குண்டு லோடாகி தான் இருக்கும். 20 குண்டு கணக்காட்டணும். வேற இடத்துல வீட்டுல வச்சு வச்ச முடியாது. வீட்டுல வச்சு யாராவது களவாண்டு போயிட்டோம்னா உங்களை மாதிரி திமுக காரன் யாரு பதில் சொல்றது?
இங்க பாருங்க, பேச்சோட பேச்சா எங்களை பேசாதீங்க.
அப்ப பியூட்டி பார்லர்ல போய் அடிக்கிறீங்க, பிரியாணிகள்ல போய் பாக்ஸிங் போடுறீங்க, அப்புறம் எல்லா வேலையும் தான் பாக்குறீங்கல்ல. நாளை கழிச்சு பேச
இப்ப அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த அமலாக்கத்துறையோட ஒரு ஒட்டு உறவு இருக்குங்கிறது இப்ப வெட்ட வெளிச்சமா தெரியுது.
அமரா கூட எங்களுக்கு லிங்க் இருக்கா?
அமலாக்கத்துறையோட லிங்க் இருக்கு, குற்றவாளிகளோட லிங்க் இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் கையூட்டு வாங்குறீங்க.
எங்களுக்கு அமலாக்கத்துறை லிங்க் இருக்கு, உங்களுக்கு ஜாபர் சாதி கூட லிங்க் இருக்கு, ஞானசேகரன் கூட லிங்க் இருக்கு, கனிமவள கொள்ளையர் கூட லிங்க் இருக்கு.
இல்ல சாப சாதிக்கு இங்க பாருங்க, அல்ல அவங்கள நான் யாரு கூப்பிடணும்?
யாரு உங்களை அப்பான்னு கூப்பிட்டது? Tamilnadu மக்கள் உங்களை அப்பான்னு கூப்பிட்டாங்களா?
மக்கள் எல்லாம கூப்பிடுவாங்க. ஒரு ஊர் போறாரு, குழந்தைகள்லாம் நிக்கிறாங்க, அப்பா அப்பா தாத்தா அப்பாங்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
அந்த பிள்ளை அவங்க அப்பாவை கூப்பிட்டுருக்கோம். எவனாவது ஒருத்தன் கடத்த போயிருப்பான், அப்பா அப்பா காப்பாத்துக்குமா இல்ல கம்மல கம்மல காட்டிருப்பான் திமுக கட்சி கூட்டத்துல.
இங்க பாருங்க, இங்க சார், இங்க பாருங்க. அப்ப நீங்க பேசுறது மாத்திரம் ஆதாரத்தை அப்படியே வச்சுக்கிட்டு பேசுறீங்களாக்க?
எவிடன்ஸ் அம்பட்டுக்கும் ஆதாரம் இருக்கு.
ஆமா, உங்க ஆதாரத்தை கொண்டு குப்பையில போடுங்க. இந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு
3 முறை 58 நாள் பாளையங்கோட்டை, 57 நாள் திருச்சி ஜெயில, 230 நாள் வந்து புழல்ல வச்சீங்க. என்ன பண்ணிட்டீங்க?
நாங்க தான் இப்ப கோழி எல்லாம் முதல் கொண்டு போடுறோமே, கோழிக்கறி போடுறோம், ஆட்டுக்கறி போடுறோம், நல்லா உள்ள போய் சாப்பிட்டுட்டு வர்றீங்க.
கோழி கறி போட மாட்டீங்க, கோழி கழுத்தும் கோழியோட பின்னம் பகுதியும் போடுவீங்க. சிறையை பத்தி பேசினா அது ரொம்ப நாரிரும், வேணாம், வேற ஏதாவது கேளுங்க.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல உள்ள போனேன்.
நீங்க ஏப்பா எனக்கு ஏதாவது மயக்க மருந்து ஏதாவது கொடுங்கப்பா.
ஆமா, சரியா? ஏங்க உங்களுக்கு வேற வாயில வேற நல்ல வார்த்தையிலே வராதா?
திராவிடங்கிறது அவ்வளவு கேவலமான வார்த்தையா?
இல்லைங்க, இதுதானே வேண்டாங்கிறது.
அது உண்மைதான்.
அதாவது நான் என்ன சொல்றேன், வழக்கு வந்து நிலுவையில் இருக்கு.
எந்த வழக்கு?
அந்த வந்து மணல் கோரியில் அவன் நிலுவையில் இருக்கு.
ஆமா, நிலுவையில் இருக்கு.
அந்த வழக்கு அவன் இப்போ பிடிச்சி அவனை எல்லாத்தையும் கைது பண்ணியாச்சு.
நாம கேட்பது, புகார் கொடுத்திருக்கும் போதே நடவடிக்கை இருந்தா ஒரு உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும்ல.
சார் கூப்பிட்டு விசாரணை தான் பண்ண இயலும், ஒன்றும் வேண்டாம் சார். இப்போ வந்து திரு மாப்பிள்ளை சார் அவர்கள் மீது ஒரு பொண்ணு வழக்கு கொடுத்துருக்கா, அந்த வழக்கை கூப்பிட்டு விசாரிக்கத்தான் முடியும். வேற என்ன பண்ண முடியும்? அவரை கைது பண்ணி உடனே கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிட முடியுமா? இல்லை அவரை தூக்கில போட முடியுமா?
அதுக்கு தானே அது பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சனால தானே அவதூறு பரப்புறீங்க உங்களை மாதிரி திமுக காரங்க.
இங்க இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. நாங்க என்ன மஸ்துக்கு போய் அவதூறு பண்றோம்? என்ன பேசுறீங்க?
மொத்த சன் டிவியும் மொத்த திமுக ஊடகமும் திமுக லீகல் விங்க வழக்கறிஞர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஏங்க, ஒரு சம்மனை உங்க வீட்டு வாசல்ல ஒட்டுறாங்க. காவல்துறை போனதுக்கு அப்புறம் அந்த சம்மனை கிழிச்சா காவல்துறைக்கு என்ன? சம்மன் எடுத்து ஃப்ரேம் எடுத்து மாட்டணுமா? இல்ல சம்மன் எடுத்து திருப்பதி வெங்கடாச்சலபதி போட்டோ வச்சு பூஜை போடணுமா? ஒட்டிய சம்மனை கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லி பாதுகாவலரையும் டிரைவரையும் நீங்க பார்த்திருப்பீங்க. மனசாட்சி உள்ளவர் நீங்க இருந்தா அடிச்சு,
இல்ல இல்ல, அந்த பாதுகாவலர் துப்பாக்கி எடுத்து மிரட்டி இருக்காரு, அது போட்டோ இருக்கு. நீங்க தப்பவே முடியாது அந்த ஆளு.
ஏங்க ஏங்க மனசாட்சியோட பேசுறீங்களா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
துப்பாக்கி ஏன்ட்ட இருக்குன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாரு. துப்பாக்கி எடுத்து மிரட்டுவாங்களா போலீஸ்காரங்களை?
ஏங்க போலீஸ்காரர்கிட்ட அவர் நான் ராணுவத்துல இருந்தவன் சொல்லி மிரட்டி இருக்காரு.
25 வருஷம் இந்திய ராணுவத்துல இந்திய ராணுவத்துல 25 ஆண்டுகள் பணி நீங்க பாத்தீங்க, கேட்டை திறக்கிறாங்க, திறந்த உடனே சட்டையை பிடிக்கிறாரு. இன்னொன்னு ஒட்டினது வளசரவாக்கம் காவல் நிலையம். வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து உதவியாளர் ஒட்டிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் வர வேண்டிய அவசியம் இருக்கு. இவர் நீலாங்கரை காவல் ஆய்வாளர். இவர் வம்படியா வந்து அந்த கேட்கவே இல்லை. ஒரு வாதம் நடத்தணும், ஐயா எதுக்கு கிழிச்சிங்க, ஏன்பா கிழிச்சிங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். எதுவுமே கேட்காம எடுத்த உடனே சட்டையை பிடிக்கிறாரு. சட்டையை பிடிச்சா அவர் தள்ளுறாரு.
நீங்க பார்த்தது மாதிரியே பேசுறீங்க, எப்படி அப்படியெல்லாம் பேச முடியுது?
தள்ளும் எங்க வீடியோ இருக்குங்க, நான் போட்டு காட்டுறேன், வீடியோ இருக்கு, வீடியோ ஆதாரம் இருக்கு.
வீடியோ என்ன இருக்கு?
சும்மா உங்களை மாதிரி நான் வந்து வாயில ஓலா கேப் ஓட்டுறவங்க கிடையாது.
அவர் பேசிட்டு தான் பேசிக்கிட்டு தான் யார் யார் கிழிச்சதுன்னெல்லாம் பேசுறாங்க.
நான் பேச சொல்ற காட்டுறேன் உங்களுக்கு.
பேசுனதுக்கு அப்புறம் நான் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு பேசிட்டேன்.
எதுவும் பேசாத, நேரா வந்தவரை காரை விட்டு இறங்க.
நான் இன்ஸ்பெக்டர்கிட்ட நேற்றுக்கே பேசிட்டேன். அவரே சொல்றாரு, நாங்கள் அப்படி பண்றதுக்கு நான் என்ன முட்டாளா? நான் ஒரு ஆய்வாளராக இருக்கும்போது நான் போய் ஒருத்தரை புதுப்படியாக போய் சண்டையை பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. புரிஞ்சுக்கோங்க சார்.
எங்க வீடியோ ஆதாரம் இருக்கும்போதே இந்த மாதிரி வந்து பொய் சொல்றீங்கன்னா
நீங்க வீடியோலாம் ஆயிரம் பரப்புரை பண்ணலாம்.
இது நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க, இங்க பாருங்க, நல்லா பாத்துக்கோங்க.
ஆமா பார்த்தாச்சுங்க, நாங்க தான் நேற்றுக்கே ரிலீஸ் பண்ணி விட்டீங்களே, அப்புறம் என்ன?
உள்ள போன உடனே சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு. பைத்தியக்கார பையிலே, லூசு பைத்தியக்காரா, இதெல்லாம் ஒருத்தர் பேசுவாங்களா?
அப்படி இல்லை,
சரி, இங்க கொண்டு போனார்,
இன்னொன்னு பேசியிருக்கீங்க தெரியுமா? ஜாதியை சொல்லி திட்டினாரு.
அவர் சாதி சொல்லுதுன்னு திட்டுறாரு.
பாருங்க, ஜாதியை சொல்லி தான் அது இருக்கா?
அது அது நல்லா காட்டுறாரு.
ஜாதியை சொல்லி திட்டினது இருக்கா?
அப்புறம் பார்த்தா விளையாடாத விளையாட
இந்தா பாருங்க, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. ஜாதி எங்க வந்துச்சு இங்க? இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரியே பேசுறீங்க.
பைத்திய
ஏர்போர்ட் மூர்த்தியை பேசிட்டு இருக்கும்போது ஜாதியை சொல்லுவாரு, அது மாதிரிதான் பேசுறீங்க.
இல்ல நான் ஏங்க, ஒரு தனிநபரை சாதி சொல்லி இழிவுபடுத்துறதோ சாதி சொல்லி பெருமைப்படுத்துறதோ நோக்கம் கிடையாது.
அப்புறம்
பைத்தியக்கார பையிலே லூசு அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
அது சொல்லி, டேய் பைத்தியக்காரனா இருக்கியாடா, துப்பாக்கியை காட்டு மிரட்டியாடான்னு சொன்னாங்க.
துப்பாக்கி அப்ப காட்டவே இல்லையா? துப்பாக்கி உள்ள இருந்து அவர் சட்டையை இழுக்கும் போது துப்பாக்கி வெளியே காட்டிடுது. துப்பாக்கி அவர் எடுத்து துப்பாக்கி என்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு.
அவர் லைசன்ஸ் துப்பாக்கி, அவர் உரிமை பெற்ற துப்பாக்கி, உங்களுக்கு கள்ள துப்பாக்கி வைக்கல.
சார்? லைசன்ஸ் துப்பாக்கி தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கியை ஒரு தொழில் நிமித்தமா ஒரு வேலைக்கு வந்து இவர் வேலை பார்க்கிறாரு, செக்யூரிட்டி வேலை.
அவர் பாதுகாவலரானா கட்சியில இணைஞ்சி கட்சியில உறுப்பினர்கிட்ட வாங்கி கட்சியில பாதுகாப்பு பாசறைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பாசறையில ஒரு பொறுப்பாளர், தனி பாதுகாவலராக அண்ணனுக்கு இருக்காரு. பணம் கொடுத்து இல்லை அவரு, அவர் ஒரு நண்பராக ஒரு அண்ணனாக கட்சியில வந்து இணைஞ்சு இருக்காரு பாதுகாவலரா. நான் அண்ணன் சீமானுக்கு பேச்சாளராக இருக்கேன், அவர் பாதுகாவலர் இருக்காரு. அப்படி நான் பணம் வாங்கிட்டு வேலை செய்யறோமா? பணம் வாங்கிட்டு யாரும் வேலை செய்யல, தனி பாதுகாப்பு. அவருக்கு ஒரு ஆர்மி மேல 25 வருஷமா அவருக்கு இருந்த பாதுகாப்பு, நிறைய போர்க்களங்கள் நின்றுருக்காரு. காஷ்மீர் போர்ல, அதே போல வந்து கார்கில் போர்ல இருந்திருக்காரு. அதுல அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. அந்த அடிப்படையில் அவர் ஒரு துப்பாக்கி வச்சிருக்காரு, லைசன்ஸ் துப்பாக்கி. இன்னொன்னு, அவரை கைது பண்றீங்கல்ல, கைது பண்ணி நீங்க காவல் நிலையத்துக்கு கொண்டு போகாம ஒரு திடலுக்கு கொண்டு போய் ஆபாச வார்த்தைகள் பேசி அவர் அடிச்சு இன்னைக்கு அவர் கால்லையும் கையிலையும் ரத்த கட்டு இருந்திருக்குது. காவல் நிலையம் மேஜிஸ்ட்ரேட் வந்து அதை பதிவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நடந்தும் அவர் வந்து கொலை முயற்சி பண்ணாரு, துப்பாக்கி காட்டினான்னு சொல்லி நீங்க வந்து வழக்கு போட்டிருக்கீங்கன்னா அப்பட்டமான பொய் வழக்கு.
பொய் வழக்கு இல்லைங்க, உண்மைங்க. அவர் துப்பாக்கி எடுத்து ஷூட் பண்ண வரும்போது கையும் களவுமா பிடிச்சாச்சு, புரிஞ்சுக்கோங்க.
ஏங்க, துப்பாக்கி எடுத்து காவல்துறையோட கார்ல ஏறின சுடுவாரா? அவர் சுடுறதா இருந்தா வெளியே சுடுறதுக்காக துப்பாக்கி, பாதுகாப்புக்கான துப்பாக்கி.
ஏன் ஏங்க இருங்க, 20 ரவுண்டு 20 குண்டு எதுக்கு வச்சிருக்காரு?
போலீஸ்காரங்க சுடுறதுக்கு வருவாங்களே யாராவது? அதாவது இவ்வளவு
ஏதோ அவசர ஆத்திரத்துக்கு ஒரு குண்டு வேணா வச்சிருக்கலாம், அதுக்காக 20 குண்டையா வச்சிருக்கிறது துப்பாக்கியில?
துப்பாக்கியில 20 குண்டு லோடாகி தான் இருக்கும். 20 குண்டு கணக்காட்டணும். வேற இடத்துல வீட்டுல வச்சு வச்ச முடியாது. வீட்டுல வச்சு யாராவது களவாண்டு போயிட்டோம்னா உங்களை மாதிரி திமுக காரன் யாரு பதில் சொல்றது?
இங்க பாருங்க, பேச்சோட பேச்சா எங்களை பேசாதீங்க.
ஆமா, பியூட்டி பார்லர்ல போய் அடிக்கிறீங்க, பிரியாணிகள்ல போய் பாக்ஸிங் போடுறீங்க, அப்புறம் எல்லா வேலையும் தான் பாக்குறீங்கல்ல.
இல்ல எங்களை எல்லாமே பேசுவீங்க, ஏன் உங்களை பத்தி நான் பேச வேண்டாம்னு பாக்குறேன்.
பேசிதான் பாருங்களேன்.
என்ன பேசிதான் பாருங்களேன்.
இல்ல பாருங்களேன்,
பாருங்க, இன்னும் 2 நாள் போகட்டும். இந்த இங்க ஒரு அம்மா வந்துச்சே,
2 நாள் போனா என்ன சனி ஞாயிறு போய் திங்கள் வரும்.
அதான் பிசுறுன்னு ஒரு அம்மா வந்து வருது இல்லை, அந்த பிசுறு அம்மா பேசும் பாருங்க. இன்னும் 2 நாள் தான் டைம் கொடுத்துருக்கு, அது பிசுறு வந்து பேசும்.
ஓ, அதுதான் நீங்க எல்லாம் டீம் செட் பண்ணி வச்சிருக்கீங்களா? யாரு பேசினாலும் அதை எதிர்கொள்ள நாங்க தயாரா இருக்கிறோம்.
நீங்க எங்க பாருங்க,
எங்களுக்கு மடியில கணம் இல்ல, வழியில பயம் இல்ல.
நீங்க
உங்களை மாதிரி கொலையோ கொள்ளையோ இல்லை வந்து திருட்டு வழக்குலையோ இல்லை வேலை வாங்கி தர்ற ஏமாற்று வழக்குலையோ நாங்க ஒன்றும் 2000 கோடிக்கு ஜாபர் சாதிக்கு மாதிரி மெத்து கடத்தலையே, நாங்க ஒன்றும் போதைப் பொருள் கடத்தலையே, நாங்க ஒன்றும் அபின்னு ஹெராயின் கடத்தலையே.
இங்க பாருங்க, ஏன் அது வேற செய்றீங்களா?
நான் இல்ல இல்ல, அதை நீங்க செய்றீங்கல்ல, நீங்க செஞ்சுதானே டைரக்டர் அமீருக்கு பணம் போட்டிருக்கீங்க, உங்க அயலகணி பொறுப்பாளர்.
நீங்க செய்றீங்களா நாங்க செய்யறோமா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, நேத்திக்கே சொல்லியிருக்கா. யாரு அவருக்கு அமீர் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிருக்குன்னு நேத்திக்கு தான் அமலாக்கத்துறை சொல்லியிருக்கான், புரியுதா?
ஆமா ஆமா,
நேற்று சொன்னது இப்ப பேசுறீங்கன்னா இப்ப அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த அமலாக்கத்துறையோட ஒரு ஒட்டு உறவு இருக்குங்கிறது இப்ப வெட்ட வெளிச்சமா தெரியுது.
நாளை கழிச்சு பேச அமலா கூட எங்களுக்கு லிங்க் இருக்கா?
அமலாக்கத்துறையோட லிங்க் இருக்கு, குற்றவாளிகளோட லிங்க் இருக்கு, எல்லாத்தையும் கையூட்டு வாங்குறீங்க.
எங்களுக்கு அமலாக்கத்துறை லிங்க் இருக்கு, உங்களுக்கு ஜாபர் சாதி கூட லிங்க் இருக்கு, ஞானசேகரன் கூட லிங்க் இருக்கு, கனிமவள கொள்ளையர் கூட லிங்க் இருக்கு.
இல்ல சாப சாதிக்கு இங்க பாருங்க, அல்ல அவங்களோட யாரு மறைச்சு லாரியை மறைச்சு காசு வசூல் பண்றது யாரு? தென்காசியில அந்த கிரானைட்காரன் அன்னைக்கு என்கிட்ட ஃபோன் பண்ணி, ஐயா இந்த பூரா இந்த கூட்டம் போட்டிருக்கான், அந்த கூட்டம் போட்டிருக்கான், 1000 கூட 5000 கூடன்னு.
தென்காசியில திமுக மாவட்ட செயலர் வாங்குவாரு,
திமுக மாவட்ட செயலாளர்ல உங்க எம்எல்ஏ தொகுதி எம்எல்ஏ இருக்காரு, அவரு தான் வசூல் பண்றாரு.
அவர் வீட்டுக்கே கொண்டு கொடுத்துருவாங்களோ? உங்க தொகுதி திமுக எம்எல்ஏன்னா திமுக எம்எல்ஏ திமுக தான் எம்எல்ஏ. தென்காசிக்கு congress எம்எல்ஏ, congress
திமுக எம்எல்ஏ இல்லைங்க ஐயா, உருட்டாதீங்க உருட்டாதீங்க. உங்க நாம் தமிழர் கட்சியினுடைய இப்ப மாவட்ட செயலாளரை நீக்கிட்டு போட்டிருக்கீங்கல்ல எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு அமைப்பாளர், அந்த அமைப்பாளர்கள் தான் வாங்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க இங்க வாங்கலைன்னா அப்ப நீங்க பேசுறது மாத்திரம் ஆதாரத்தை அப்படியே வச்சுக்கிட்டு பேசுறீங்களாக்க?
அப்படிலாம் யாரும் வாங்க மாட்டாங்க. ஆதாரம் மட்டும் குற்றச்சாட்டு இது. எவிடன்ஸ் அம்பட்டுக்கும் ஆதாரம் இருக்கு.
ஆமா, உங்க ஆதாரத்தை கொண்டு குப்பையில போடுங்க. இந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு அவன் அந்த அவன் சூர்யா மாப்பிள்ள பேசுனதுக்கு அவன் மேல என்னத்தையா பேசுனீங்க, அதுக்கு போலீஸை தான் திட்டுறீங்க. சூர்யா அவர் பேசுறாருன்னா அவர் பேசுறாருன்னா அவரை பேசுங்க, அதை விட்டு விட்டு போலீஸ்ல பேசுறீங்க.
இல்ல, அதாவது நமக்கு அதாவது அம்பை விட எய்தவன் யாருன்னு தானே முக்கியம்.
இங்க பாருங்க, போலீஸுக்கும் அதுக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
எய்தவனை தான் பேசணும்.
உங்க வழக்கை பொறுத்த மட்டும் நான் கடுமையா இந்த பேசியிருக்கேன். பேசி என்னன்னு விசாரிச்சும் போது அது வந்து வேற மாதிரி போயிடுச்சு, புரியுதுங்களா? ஆகையினால நீங்க ஒரு விஷயத்த கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. காவல்துறை அதிகாரிகளை தயவு செய்து நீங்க காவலர் எந்த அரசு வந்தாலும் போனாலும் அவங்க அரசு.
காவல் ஏங்க, சைலேந்திரபாபு போன்ற நேர்மையான அதிகாரிகள் நாங்க பாராட்டுறோம். இன்னைக்கும் Tamilnadu ல காவல் நிலையத்துல போய் தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொல்லி வீட்டுல இருந்தே தண்ணி பாட்டில் கொண்டு போகக்கூடிய நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க. போக்குவரத்து காவலர்கள் வந்து பல இடங்கள்ல நான் பார்த்திருக்கிறேன், ஒரு வெள்ளரிக்கையா கூட ஓசியில் வாங்கி சாப்பிடாத காவலர்கள் இருக்காங்க. அவங்கள மதிக்கிறோம், பாராட்டுறோம். அது போன்ற காவல்துறைக்கு விரும்புறோம். ஆனா ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு மேடையில பேசின பேச்சுக்கு தென்காசியில கைது பண்ணி அலைபேசியை பறிச்சு இன்னைக்கு வரைக்கும் அலைபேசியை கொடுக்காம அந்த அலைபேசி உரையாடலை எடுத்து வெட்டி ஒட்டி ஐடிவிக்கும் 4 சல்லி பயிலுக்கு கொடுக்குறான்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல் அது. அந்த செயலை நீங்க கண்டிக்கணும்ல ஒரு பெரிய மனுஷனா.
இங்க பாருங்க, நான் வந்து கேட்டதுக்கு இது நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டாரு.
நான் இன்னைக்கு எனக்கு நடந்துச்சு இந்த ஆட்சி உங்களுக்கு இந்த ஆட்சி
நான் கொடுக்கலன்னு அந்த டிஜிபி இப்ப டிஐஜி ஆயிட்டாரு.
கொடுக்கலன்னு சொல்லியிருக்காரு.
அவரு நான் எது
எங்கேயாவது சொல்லியிருக்காரா? எப்படி சொல்லுவாரு? எப்படி சொல்லுவார்? எங்க அவர் கஷ்டத்துல இருந்த போனுங்க அவரோட.
இங்க பாருங்க, ஏதாவது ஒரு நிருபர்கிட்ட கேட்க சொல்லுங்க, நிருபர்கிட்ட கேட்க சொல்லுங்க.
ஏங்க ஏன் போன் மட்டும் இல்ல கேட்க மாட்டாங்க. நீங்களே போய் கேளுங்க.
நிருபர் கேட்டா உடனே பதில் சொல்லுவார்.
குக்கு சேனல் சார்பா நீங்களே திருச்சியில போய் கேட்டுவாங்க, அவர்கிட்ட கேளுங்க.
நான் போன்லயே எடுக்கிறேன், என்ன பெரிய விஷயமா?
ஓ, தொடர்பு தானே இருப்பீங்க.
போன்லயே கூப்பிட்டா அது எப்படி எனக்கு அரசு அதிகாரிகள் எல்லாமே எனக்கு எல்லாமே நல்லா பழக்க வழக்கங்கள் தான்.
அது அது இந்த மாதிரியான அதிகாரிகள் பூரா உங்களுக்கு பழக்கமா தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா, ஏன்னா எல்லாமே உங்களை எல்லாம் இல்ல உங்களை எல்லாம் கண்டிக்கிற அதிகாரிகள் தானே எங்களுக்கு வேணும்.
ஏன்னா நீங்களும் போக்குவரத்துமா இருக்கக்கூடிய ஆளு தானே. நீங்க தான் எல்லா இடத்துக்கும் போக்குவரத்துமா இருப்பீங்க அறிவாலயத்துக்கு.
கடிவாளம் போடக்கூடிய அதிகாரிகள் தான் வேணும். இங்க பாருங்க, கடிவாளம் போடக்கூடிய அதிகாரிகள் தான் உங்களை மாதிரி ஆட்களுக்கு தேவை.
ஏங்க என்ன கடிவாளம் போட்டு நீங்க வழக்கு போட்டோம்னா நாங்க பயந்துட்டோமா? இல்ல சிறைப்படுத்தினா பயந்துட்டோமா? 330 நாள் ஜெயிலு, 11 வழக்கு, குண்டர் சட்டம், 3 முறை 58 நாள் பாளையங்கோட்டை, 57 நாள் திருச்சி ஜெயிலு, 230 நாள் வந்து புழல்ல வச்சீங்க. என்ன பண்ணிட்டீங்க?
நாங்க தான் இப்ப கோழி எல்லாம் போட்டு போடுறோமே, கோழிக்கறி போடுறோம், ஆட்டுக்கறி போடுறோம், நல்லா உள்ள போய் சாப்பிட்டுட்டு வர்றீங்க.
கோழி கறி போட மாட்டீங்க, கோழி கழுத்தும் கோழியோட பின்னம் பகுதியும் போடுவீங்க. சிறையை பத்தி பேசினா அது ரொம்ப நாரிரும், வேணாம், வேற ஏதாவது கேளுங்க.
அப்படியா?
நாங்கள் போன காலத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உள்ளே போனேன்.
நீங்க ஏப்பா எனக்கு ஏதாவது மயக்க மருந்து ஏதாவது கொடுங்கப்பா, தூங்கிடுறேன்.
ஆமாம், சரியா? சரியா, 65ல் உள்ளே போனேன். அதுக்கப்புறம் எப்போ போனேன்? 72ல் தலைவருக்காக மதுரையில் தாமரைக்கொடி ஏற்றினேன் எம்ஜிஆருக்காக. அதுக்கு பிடிச்சி போட்டு ரிமாண்ட் பண்ணானு 15 நாள் அன்னைக்கு உள்ளே போனேன். அதுக்கப்புறம் நான் உள்ளே போகல போலீஸ் இதில்.
நீங்க இருந்த சிறை வேற, இப்ப இருக்க சிறை வேற.
ஓஹோ,
இப்ப இருக்க சிறை மோசமான சிறை, எனது திராவிட சிறை, திமுக சிறை.
ஏங்க உங்களுக்கு வேற வாயில வேற நல்ல வார்த்தையிலே வராதா?
திராவிடங்கிறது அவ்வளவு கேவலமான வார்த்தையா?
இல்லைங்க, நாங்க தான் பண்ணணுங்கிறீங்களே.
இப்ப நீங்க தானங்க பண்றீங்க.
இங்க பாருங்க, ஆட்சி எங்க ஆட்சினா எல்லாம் இங்க பாருங்க, 100க்கு 100 இன்றைக்கு வந்து உலகத்திலேயே மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழகம் மட்டும் இல்லை, இந்திய அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்லாட்சி வேற எங்கேயுமே இல்லை.
ஆட்சி உங்க ஆட்சியா இல்லையா? அப்புறம் உங்க ஆட்சினா உங்க கட்டுப்பாடு தானே உங்க.
சொல்லுங்க, இந்தியாவுக்குள்ள வேற எந்த மாநிலமாவது ரொம்ப சிறப்பாக ஆட்சி நடக்குதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். எங்க ஆட்சியை தவிர சொல்ல இயலாதுங்க இன்னைக்கு.
ஏன்னா இதை விட மோசமா இருக்கு அங்க.
ஆமா, அப்படிதான் நடக்குது. நம்ம மோசமான, எங்களை விட மோசமா இல்லை, அவங்கள காட்ட நாங்க நல்லா நடத்துறோம்.
அப்ப அதுதான்
அப்படி வாங்க. ஏன் நீங்க இப்படி பெரட்டி பேசுறீங்க?
கேரளால நல்லாட்சி நடந்துகிட்டு இருக்கு. கேரளா
எதை கேரளா யார் சொன்னா? கேரளாலையும் போய் பாருங்க, கேரளால நல்லாட்சின்னு நான் சார் இங்க பாருங்க, அங்க இங்க பாருங்க,
இந்த அளவுக்கு ஆத்துமணல் கொள்ள இல்ல, கனிம கொள்ள இல்ல, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இல்ல, இந்த அளவுக்கு ரேப் கேஸ் பதிவு செய்யப்படல, போக்சோ பதிவு செய்யப்படல இருக்குங்க.
யார் சொன்னா ரேப் கேஸ் பதிவு பண்ணலன்னு?
இந்த
முந்தா நாள் கூட ஒரு ரேப் நடந்திருக்கு.
போயிட்டு இருந்தீங்களாங்க
நாங்கெல்லாம் வயசான கிழவையா நான், எனக்கு வயசு 77 ஆகி போச்சு.
டூர் போக்சோ கேஸ்ல கைது செய்யப்பட்ட 100 பேர்ல 90 பேர் உங்க வயசுக்காரன் தான். நான் ஜெயில பார்த்தேன்.
அப்படியா?
உங்க செட்டு தான் ஃபுல்லா அதே ஃபால் ஹெட்டு, உங்களை மாதிரியே மீச வச்சிருக்காங்க.
ம் ஆ நடப்பீங்க நடப்பீங்க.
நான் டக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சிட்டேன், பூரா உங்க வகையரா தான் உள்ள இருக்கு.
அப்படியா?
70 வயசு 75 வயசுக்காரன் ரொம்ப பார்த்து பழகணுன்றாங்க, பூரா டேஞ்சரஸ் பெல்லோன்றாங்க.
அப்படியா?
ஏன்னா சபல புத்தி அதிகமா இருக்கும், கிடைக்காது இல்ல.
இருக்கு இருக்கு. ஆமா ஆமா ஆமா. அதாவது ஏதாவது ஒன்று என்ன வாரணும், இல்லை எங்கள் கட்சியை வாரணும், இதே உங்களுடைய கொள்கை.
அப்படிலாம் என்னங்க, நாங்க நல்லதை பேசுறோம், தவறுகளை சுட்டி காட்டுறோம்.
அப்புறம் இங்கே பாருங்க, தவறுகள்னாங்க இலைமறைவு காய்மறைவாக பேசலாங்க. அதுக்காக நீங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசுறது தவறா? இப்போ நாங்கள் வந்து ஒன்றும் இல்லைங்க. இப்போ உங்கள் தலைவர் இருக்காரு,
திமுக தவறு செஞ்சுன்னு சொல்ல முடியாது, திமுக நல்லது செய்யலன்னு சொல்லாமா? இளைமுறைக்காயா திமுக ஆட்சி கேடுகட்ட ஆட்சி சொல்ல முடியாது.
நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம், செய்ய போகிறோம், செஞ்சுக்கிட்டே இருக்கோம், மெதுவாக மெதுவாக செய்கிறோம்.
திமுக எப்போ நீட் ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்குன்னு சொன்னீங்களே, அது மாதிரி
நீட் இங்கே பாருங்க, நீட்டுங்கிறது நாங்கள் என்ன இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துடும், நம்ம வாங்கிடலாம்னு நினச்சோம்.
அப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்தீங்க, ஈரச்சாக்கை போட்டு வாயில பார்த்துக்கிட்டு
ஆமாம், உண்மைதான், அதில் என்ன பொய்யெல்லாம் சொல்ல இயலாது.
வரல.
கடைசி வரல.
கருவாடு மீனாகாது, congress இனி வெல்லாது.
அது congress வெல்லுதா வெல்லலையாங்கிறதுங்கிறது விட்டுடுங்க. காங்கிரஸுங்கிற தனி கட்சி இல்லையே, இந்தியா கூட்டணிங்கிறது கிட்டத்தட்ட 14 கட்சிகள் சேர்ந்த 29 கட்சிகள் சேர்ந்தது தானே இந்தியா கூட்டணி.
29 கட்சி
ஆகையினால அதை பற்றி கவலைப்படாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த பாருங்க, இந்த தேசம் நல்லா வளரணும் அப்படின்னா திமுகவை தான் திமுகவை தவிர வேற யாரு வந்தாலும் முடியாது.
அது வராதுன்னு தைரியத்தில் அடிச்சு விட்டுருக்கீங்க. திமுக அழிக்கணும்.
நாளைக்கு என்ன ப்ரோ என்ன ப்ரோ அப்படின்னு ஒரு ப்ரோ போட்டு பேசுறாரு ஒரு நடிகர், அவர் ஆட்சிக்கு வந்தால் பரவாயில்லையா? அல்லது அங்கே ஒருத்தர் இருக்கிற திராவிடம்னா என்னன்னு தெரியாது, அதை அறிஞர்கள்ட்ட கேட்கணும்னு சொன்னார். திராவிட தெலுங்கு திராவிட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு கட்சியிலேயே பேரை வச்சிருக்கவரே அப்படி பேசுகிறாரு. நான் டிவியில் பார்த்து தான் அந்த 11 12 பேரை சுட்டு கொன்னதை நான் பார்த்தேன்னு சொன்னார். அப்படி ஒரு சீஃப் மினிஸ்டர்.
அவராவது டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா உங்க ஆளுக்கு எதுவுமே போய் தெரியலையே.
யார் சொன்னா?
எதுவுமே தெரியாம Tamilnadu மக்கள் எல்லாம் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க. யார் கூப்பிட்டது? யார் உங்களை அப்பான்னு கூப்பிட்டது?
நான் யார் கூப்பிடணும்?
Tamilnadu மக்கள் உங்களை அப்பான்னு கூப்பிட்டாங்களா?
மக்கள் எல்லாம கூப்பிடுவாங்க. ஒரு ஊர் போறாரு, குழந்தைகள்லாம் நிக்கிறாங்க, அப்பா அப்பா தாத்தா அப்பாங்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
அந்த பிள்ளை அவங்க அப்பாவை கூப்பிட்டுருக்கோம். எவனாவது ஒருத்தன் கடத்த போயிருப்பான், அப்பா அப்பா காப்பாத்துக்குமா இல்ல கம்மல கம்மல காட்டிருப்பான் திமுக கட்சி கூட்டத்துல.
இங்க பாருங்க, இங்க இந்த சார், இங்க பாருங்க, அவர் அப்பான்னு கூப்பிட்டாங்கன்னு தானே சொன்னாரு, அத்தான்னு கூப்பிட்டாங்கன்னு சொல்லலையே. ஏன் அங்க என்ன உங்களுக்கு பட்டுக்கிருச்சு?
எங்க
ஏன் என்ன பட்டுக்கிருச்சு?
அப்பாவா இருந்தா என் மண்ணுக்கும் என் மொழிக்கும் என் இனத்துக்கும் நேர்மையா இருப்பாரு.
இங்க பாருங்க, ஏன் மண்ணு ஏன் மண்ணுன்னு இது உன் தலையில அள்ளி சுமந்துட்டு போங்க. ஏன் மண்ணு இது யாரு மண்ணு? நாங்க ஆண்ட மண்ணியா?
யார் எந்த யாரு யார் நீங்க?
ஒரு நாள் இங்க பாரு, இந்த கிபி 2ஆம் நூற்றாண்டுல இருந்து தெலுங்கன் தான் இந்த கிபி 2ஆம் நூற்றாண்டு விஜயாலய சோழன் ஆட்சி காலத்துல இருந்தே இங்க இருக்கு, புரிஞ்சுக்கோங்க.
கிபி அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி வந்து அழிஞ்சு போச்சு, அதெல்லாம் லெமோரியா கண்டம்.
கீழடியில நீங்க ஆண்டீங்களா? இல்ல கீழடியில நீங்க ஆண்டீங்களா?
இங்க பாருங்க, அதெல்லாம் அழிஞ்சு போச்சு.
யானை தந்தத்துல சீப்பு செஞ்சு நீங்க தானா?
இங்க பாரு, கீழடி ஆகட்டும் லெமோரியா கண்டம் ஆகட்டும் எல்லாமே அழிஞ்சு போச்சு, நாசமா போயிட்டீங்க.
சரி,
இப்ப நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க துளிர் விட்டு இப்ப முளைச்சு வந்துட்டு இருக்கீங்க.
இப்ப அதாவது என் பொருளை ஒருத்தன் களவாண்டு போயிட்டான், நான் ஓடி போய் திருப்பி அடிக்கிறேன். அது மாதிரி ரொம்ப நாளா எங்களுக்கு இந்த வடையை சுட்டுட்டு இருந்தீங்க, இப்ப நாங்க திருப்பி அடிக்கிறோம். இது எங்கள் நிலம், நாங்கள் ஆளுவோம்னு சொல்றோம்.
உங்க நில ஐயோ, அதுல நான் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. நான் என்ன சொல்றேன், யார் வேணாலும் மக்கள் வாக்களிச்சா நீங்க ஆளலாம், நீங்களும் ஆளலாம், நானும் ஆளலாம், அவரும் ஆளலாம், யார் வேணாலும் ஆளலாம்.
Tamilnadu ட்டை தமிழர் தாங்க ஆளணும்.
தமிழன்னு யாருங்க தமிழன்? யார் தமிழன்?
நான் தான் தமிழன்.
நீ தமிழன்னு யார் சொன்னா? யாருங்க சொன்னா? நீயா சொல்லிட்டா போதுமா?
நான் தமிழன்னு வேற எவன் சொல்லணும்? நான் தமிழன்னு வேற எவன் சொல்லணும்?
இங்க பாருங்க, நீங்களா தமிழன்னு சொல்லிட்டா எங்களுக்கு ஏற்புடையது அல்ல.
உங்கள்கிட்ட நீங்க லேப்ல கொடுத்து டெஸ்ட் எடுப்பீங்களா?
ஆமா, உங்க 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 இதை டெஸ்ட் பண்ணணும், உங்க பிளட்டை பார்க்கணும், உங்க அணுவை எடுத்து செக் பண்ணி பார்க்கணும்.
திராவிட லேப்ல வாங்க நான் எடுத்துறேன்.
எடுத்து கொடுங்க, உங்க அணுவை செக் பண்ணணும். ஆகையினால நான் தமிழர் நான் தமிழர்னு சொல்றது, நான் தமிழர்னு சொன்னாலே தமிழனா? இல்லை, நான் தெரியாம கேட்கிறேன். இப்ப எது நான் இப்ப நானும் அதை ஆர்கியூ பண்ணலையே, நீங்க சொல்ற அப்புறம் நீங்க தானே சொல்றீங்க இந்த மண்ணுக்கும் இந்த மயிருக்குமான நாங்கன்னு 1000 வாட்டி.
நீ தமிழன்னு சொன்னா அப்ப தமிழனா? இப்ப நாங்களும் ஆர்கியூ பண்ணவே இல்லையே. என் மண் அதைத்தான் ஸ்டாலின் சொல்றாரு, என் மொழி அழிந்தால் இனம் அழியும், தமிழனாக ஒன்றிணை ஸ்டாலின் சொல்றாரு.
கண்ணே, இதுல என்ன தப்பு?
அதை ஏன் சொல்ற, எப்படி சொல்றீங்க கேட்க வேண்டியதானே?
தமிழனா எல்லாரும் தமிழன் தான். நான் என்ன சொல்றேன், தமிழ்ங்கிறது எப்படி? தமிழ்ங்கிறது ஒரு மொழி இல்லைங்க. சான்ஸ்கிரிட் உள்ள இருக்குங்க, கிரந்தம் உள்ள இருக்குங்க, தெலுங்கு உள்ள இருக்குங்க, கன்னடம் உள்ள இருக்குங்க, மலையாளம் இருக்குங்க, தூளும் இருக்குங்க. இவ்வளவு மொழி குடும்பம் சேர்ந்ததுதாங்க Tamil.
அடக்கொடும்
தமிழுங்கிறது தனி மொழியே இல்லைங்க. தனி நீங்க
உயர் தனி செம்மொழிங்க, அது தனித்து இயங்கக்கூடிய மொழி உலகத்திலே தமிழ் மொழி தான்.
இங்க பாருங்க, இங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ஏதாவது பேசணும்னு பேசாதீங்க. தெலுங்குக்குள்ளதான் சமஸ்கிருதமும் தமிழும் இருக்கு, மலையாளத்துக்குள்ளதான் தமிழும் சமஸ்கிருதமும் இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க, நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க.
தமிழுக்குள்ள எந்த மொழியும் இல்ல. தமிழ் தனித்த மொழி.
நாங்க படிக்கிற காலத்திலே இல்ல தமிழ்ல எல்லாமே சான்ஸ்கிரிட் மிக்ஸ்டு தமிழ் தான் இருந்தது, புரிஞ்சுக்கோங்க.
இல்ல, நான் காலைல 10 மணிக்கு வந்துட்டேன் ஆபீஸ்க்கு.
64 65
நீங்க தமிழ் முனைவர் பட்டம் வாங்கிருக்கீங்களா? மொழியியல் ஆய்வாளரா நீங்க?
நான் ஆமா இல்ல நான் ஹிஸ்டரி தான் ஆய்வாளர். ஆகையினால தெரியும்ல, சரி தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க எந்த ஹிஸ்டரி ஆய்வு பண்ணி எனக்கு தெரியுமே.
ஆகையினால நான் சிறு வயதுல பள்ளியில பயிலும் போது, இப்போ ஒண்ணு வேண்டாங்க, என் பேர் காமாட்சி.
எல்லாரும் சிறு வயசு தான் பள்ளியில பயிலுவாங்க, அப்புறம் 70 வயசுல பள்ளியில பயிலுவாங்க.
இருங்க சார், இல்லைங்க, நான் அது சொல்லலை. தமிழ் வந்து தனித்த மொழின்னு சொல்றீங்களே, அதுக்கு சொல்றேன். தமிழ்ல வந்து சான்ஸ்கிரிட்டு அதிகமாக கலந்ததுனால தான் தெலுங்கு பிறந்துச்சு, மலையாளம் கன்னடம் பிறந்துச்சு. அதே தமிழ் மொழியில வந்து கிரந்தம் கலந்ததுனால தான் வெவ்வேறு மொழிகளுக்கு அதுக்கு உருவங்கள் எழுத்து வடிவங்கள்லாம் வந்து.
அப்ப தமிழ் தானே தனி மொழி, தமிழ்ல தானே கலந்துருக்கீங்க. நீங்க பால்ல தானே தண்ணி ஊத்துறீங்க, தண்ணியில பாலை ஊத்தலையே.
இங்க பாருங்க, அந்த எழுத்து இந்த எழுத்து தனி தமிழ்ங்கிறது தந்தை பெரியார் காலத்திலையும் எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் காலத்துல தான் அதுக்கு நாங்கள் இதே போட்டிருக்கோம், புக் போட்டிருக்கோம்.
எது போட்டீங்க?
என்ன புக்கு?
புக்கு போட்டீங்களா?
டிக்ஷனரி போட்டிருக்கோம். யார் போட்டா?
அப்ப மறைமலை அடிகள் யாரு?
மறைமலை அடிகள் டிக்ஷனரி போடல.
உவேசா யாரு?
அவங்க ஓவேசா வந்து இங்க பாருங்க, அவர் வந்து ஓலைச்சுவடிகள் எல்லாம் எடுத்து
ஓலைச்சுவடிகள் அவர் இல்லைன்னா அகநானூறு கிடையாது, புறநானூறு கிடையாது, சங்க இலக்கியங்கள் கிடையாதுங்க.
அதை தாங்க அதெல்லாம் எடுத்து அதைத்தான் அவங்க வந்து அதை எடுத்தாங்க.
அவர் தாங்க மீட்டெடுத்தாரு.
தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த கலப்பட எழுத்துக்களை எல்லாம் ஒழித்து தந்தை பெரியாரும் கலைஞர்
குத்தூசி குருசாமி தந்தை பெரியார் கிடையாது, குத்தூசி குருசாமி,
குத்தூசி குருசாமியும் உண்டு. நான் அதை அவரையும் மறுக்கல. குத்தூசி குருசாமி இங்க பாருங்க,
குத்தூசி குருசாமி தாங்க பண்றாரு. எங்க ஈவேராக்கும் தமிழுக்கும் என்னங்க சம்பந்தம்?
ஏங்க
தமிழை சனியன், தமிழ் காட்டுமிராண்டி மொழி.
ஏங்க
உன் தமிழ்ல என்ன இருக்கு? உன் தமிழ் தாயா படிக்க வச்சா வேலை காட்ட இங்கிலீஷ்ல பேசு, பொண்டாட்டி கூட இங்கிலீஷ்ல பேசு அப்படின்னு பேசின ஒருத்தர் தமிழுக்கு உழைச்சாரு.
ஆமாங்க, அது ஏங்க கோபத்துல ஒரு மனுஷன் தந்தையின் பேரை வச்சுட்டு இருக்கான்னா ஒரு கோபத்துல முட்டாள்தனமா நீ வந்து அப்படி இப்படின்னு இருந்தா இங்க ஏங்க அன்னைக்கு ஏங்க அவர் வாழ்ந்த காலத்துல ஆங்கிலத்துல படிச்சாதான் உனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்றதுக்காக அவர் அதை சொன்னாரு.
நீங்க வந்து தமிழை சனியன்னு சொல்றவன் எங்களுக்கு தந்தையா? என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க அதையே புடிச்சுக்கிட்டு இன்னும் ஆளை விழுத புடிச்சுக்கிட்டு தொங்குற மாதிரி தொங்குறீங்க.
அவர் வாய்க்கு வந்து திருக்குறள்ல என்ன இருக்கு? உன் திருவள்ளுவர் ஒரு முட்டாள், கபிலர் ஒரு முட்டாள், ஔவையார் ஒரு வந்து ஒரு ஔவையாரை இழிவா பேசுறது, சிலப்பதிகாரத்தை இழிவு பேசுறது, சிலப்பதிகாரம் ஒரு தீயால் காவியம்னு சொல்றது ஒரு அநாகரிகத்துடைய உச்சம்.
பாருங்க சார், நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
அதெல்லாம்
இங்க பாருங்க, பெரியாரு அவருடைய பார்வையில அது சரி, அவ்வளவுதான். உங்க பார்வையில அது தவறுன்னா நீங்க தவறா வச்சுக்கோங்க, நீங்க அதை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
குருட்டு பார்வை அது. நீங்க அவரை தமிழர் தந்தை நிறுவ பார்க்காதீங்க, நிறுவாதீங்க. அது உடைஞ்சிருச்சு, அந்த பிம்பத்தை உடைச்சு சுக்கு சுக்கா போட்டாச்சு.
இங்க பாருங்க, அடாடாடாடாடாடா, இப்படி ஒரு நினைப்புல இருக்கீங்களா?
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. 3 மாசம் ப்ராஜெக்ட்ல முடிஞ்சிருச்சு. அது கடல் கடந்து லண்டன்ல போய் அடி வாங்குறாங்க.
அதுக்கு தான் பெரிய எவ்வளவு எவ்வளவு 100 சியா 200 சியா அதை உடைக்கிறதுக்கு பேரம்
எது அது இன்னும் சிலை வைக்கலையே, சிலை வச்சதுக்கு அப்புறம் தானே பேனா சிலை தானே சொல்றீங்க.
பேனா சிலை இல்லை, இல்லை பெரியாருடைய அந்த இதை வந்து உடைக்கிறதுக்கு எத்தனை சி உங்களுக்கு பேரம் பேசப்பட்டதுன்னு கேட்குறேன்.
1500 C
அதெல்லாம் இல்லைங்க, சும்மா ஏன் நான் கேள்விப்பட்டது 100 சி கொடுத்தானுங்க bjp உள்ள நுழைய முடியல.
1500 கோடிங்க. நீங்க தானே எண்ணி கொடுத்தீங்க, நீங்க தானே எண்ணி கொடுத்தீங்க.
bjp உள்ள நுழைய முடியல. உள்ள நுழையணும்னா பெரியாருங்கிற பிம்பத்தை உடைக்கணும்.
ம் ம்
அந்த பிம்பத்தை உடைக்கணும்னா seeman அவர்களால் தான் முடியும். அதனால seeman ஐ நம்ம கையில் எடுப்போம் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி எடுத்ததாகவும் அல்ல.
செட் பண்ணி கொடுத்த மாதிரியே பேசுறீங்களே நீங்க.
அப்படிதான் நான் பார்ப்பேங்க.
அந்த மாதிரி வேலை நிறைய பார்ப்பீங்க.
ஆனால் இது நான் பண்ணலை. நான் பண்ணியிருந்தா தான் நான் மாப்பிள்ளைகிட்ட நேரடியாக மாப்பிள்ளை 100 வாங்காதையா, ஒரு 500 வாங்கல 1000 வாங்குன்னு சொல்லுவேன்னு இல்லை. நான் போய் 100 ரூபாய்க்கு போய் இப்படி ஒரு வேலையை பேச சொல்லுவேன்னா
இந்த மாதிரியான கதைகள், திராவிட கதைகள் வந்து காலகாலமா இருக்கு. எவன் எதிர்த்து பேசினாலும் அவன் வந்து அவன் பணம் வாங்கிட்டான்னு சொல்றது, எவன் எதிர்த்து போராடினாலும் வந்து அவன் கார்பரேட் கைகூட்டி சொல்றது.
சரி, அப்போ அது இல்லையா, பொய்யா அது?
அதான் 1500 கோடியா இருக்கும் அது. நீங்க 100ன்னு தப்பா சொல்றீங்க.
1500 கோடி எங்கே வச்சுக்குவீங்க? அண்ணா அக்கௌண்ட்டில் வைக்க முடியாது, இப்போ இயலாது. அவ்வளோ பெரிய பணத்தை எங்கே வைக்க முடியும்? இந்த கட்டடத்து அளவுக்குள்ள இருக்கும் நோட்டு.
ஈவேராவை நாங்கள் எதிர்ப்பதற்கும் bjp எதிர்ப்பதற்கும் 100,000 வித்தியாசம் இருக்கு. அவன் வந்து சாதி மத ரீதியாக அவரை வந்து விமர்சிக்கிறதுக்கும், நாங்கள் எங்கள் மொழியே அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. எங்கள் மொழிக்கு தந்தையா இருப்பதற்கு அவருக்கு தகுதி கிடையாது. எங்கள் இனத்துக்கு தந்தையா இருக்குன்னா தமிழ தந்தை சீபா ஆதித்தனாரும், ரெட்டைமலை சீனிவாசனாரும், அயோத்திதாச பண்டிதரும், கக்கனும் காமராஜரும் சிங்காரவேலரும் ஜீவானந்தரும் முத்துராமலிங்க தேவரும் எங்களுக்கு தந்தையை ஒழிய இவர் எங்களுக்கு தந்தைன்னு நாங்கள் நிறுவனம். அதற்கும் அவங்க விமர்சனத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. நீங்க bjp யோட எங்களை ஒப்பிட்டு வரும்போது முழுக்க முழுக்க உங்களை காப்பாற்றுகிறது. seeman உக்கு ஓட்டு போட்டா bjp வந்துடும், bjp seeman உடைய பிடி, seeman வந்து bjp யின் பிடி. திருப்பரங்குன்ற மலை விவகாரத்துல bjp நிலைப்பாடு என்ன, எங்க நிலைப்பாடு என்ன? நீங்க பாட்ஷா பாயே எங்க அப்பான்னு சொல்றாரு, அது bjp யுடைய பிடிமா செயல்பட முடியும் நம்புறீங்களா நீங்க? பழனி பாபாவுக்கு கூட்டம் போடுற ஒரே தலைவர் எங்க அண்ணன் seeman தான். அவர் bjp யோட பிடிமா இருப்பாரு, நீங்க நம்புறீங்களா? உனக்கு ராமன் என்றால் எனக்கு ராவணன், உனக்கு விநாயகர் என்றால் எனக்கு முருகன்.
நான் பி டீம் நான் எப்போ நான் பதிவு பண்ணேன்னா நான் சொல்லலையே, பி டீம்னு சொல்லலையே.
நீ பணம் வாங்கிட்டான்னு சொல்றீங்கல்ல, நீங்க தான் சொன்னீங்க பணம் வாங்கிட்டாங்கன்னு.
பேசப்படுதே உண்மையான்னு கேட்டேன். அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்காக தான் கேட்குறேன்.
எவ்வளவு எவ்வளவு நேக்கா போடுறீங்க, பேசப்படுறது அது உண்மையா?
அதை ஆமாம், கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்ல.
அதுக்கு தான் சொல்றது பொய்ங்கிறதுக்கு தான் இதை சொல்றேன் நான்.
அப்போ பொய்னா பொய்ன்னு சொல்லுங்க, யார் இல்லைன்னா பொய் தானே.
அதைத்தான் சொல்றேன், பொய்ன்னு தான் சொல்றேன். அப்புறம் என்ன திராவிட பொய்.
ஆனால்